Hi friends, welcome Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ்லாம் எப்படிக்கா தைக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் பத்து ப்ளவுஸ்லாம் தைக்க முடியும் சாதாரணமாக. அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து ஒரு கஸ்டமரோடது, அதாவது அஞ்சு சாரீ கொடுத்துருக்காங்க. இன்னொரு கஸ்டமர் வந்து அஞ்சு ப்ளவுஸை கட் பண்ணி அதுக்கு லைனிங்கு, அதுக்கு தேவையான நமக்கு வந்து லேஸ் தேவைப்படும்ல, அவங்க அதுவும் வேணும் அப்படிங்கிறனால அதையுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்க யா சாரீ கொடுத்தவங்க வந்து லைனிங் எதுவும் கொடுக்கல, என்கிட்ட இருக்க லைனிங் வச்சு தான் நான் தைக்க போகிறேன். இந்த மாதிரி நான் இந்த பத்து ப்ளவுஸையுமே வந்து நாளைக்கு கொடுக்கணும். அதாவது இன்னைக்கு நைட்டு வந்து நான் நேற்று நைட்டு வந்து த கட் பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா நான் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக கட் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் என்னால் தைக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி பத்து ப்ளவுஸ்லாம் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு உட்கார்ந்தாதான் கண்டிப்பாக என்னாலையுமே தைக்க முடியும். ஏன்னா ஒம்பது மணிலேருந்து கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே மேக்ஸிமம் நான் எத்தனை ப்ளவுஸ் தைக்கணுமோ தைச்சி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிப்பேன். அப்போனா மட்டும்தான் என்னால் வந்து ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸுங்கிறது சாதாரணமாக தைக்க முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஆஃப் அன் ஹவரில் ஒரு ப்ளவுஸை தைக்கிறேன், இல்லை ஒன் ஹவரில் தைக்கிறேன் அப்படின்னா கூட எனக்கு ஒம்பது மணிலேருந்து டைம் இருக்குது. அதுலேருந்து நாலு மணி வரைக்கும் டைம் என்னன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கிடையில நம்ம சாப்பிட்றது இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம மிஷினில் உட்கார மாதிரி பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி நம்ம மொத்தமாக தைக்கும் போது நம்ம வீட்டில் வந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும். ஒரு சிலர்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அக்கா நானும் உங்களை மாதிரி நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன்க்கா, நாலு நான் நாலு ப்ளவுஸ் தைக்கணும் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி எடுத்து வச்சேன். எனக்கு வீட்டில் வந்து ப்ராப்ளம் வந்துடுது, ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன், அதுலேருந்து என்னால் வெளியே வரவும் முடியல, தைக்கவும் முடியல அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கிறவங்க அப்படி இருக்காதீங்க. ஏன்னா ப்ராப்ளம்ங்கிறது நமக்கு எல்லா வீட்லேயுமே, யார் வீட்லேயும் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு தக்கன அவங்களுக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். நம்ம பிரச்சனையை யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம தொழில் பண்ண முடியாது. அதனால ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க, அக்கா நான் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பேசாம கூட இருக்கேன்க்கா, ஆனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துருது அப்படின்னு யோசிப்பீங்க. என்ன நடந்தாலும் நம்ம தொழிலை வந்து விட முடியாது. எனக்கு இன்னைக்கு நான் கஸ்டமர் கொடுக்கணும் அப்படின்னா நான் எனக்கு என்ன பிரச்சனை நடந்திருந்தாலும் நான் இன்னைக்கு கொடுத்து ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னா எது எல் எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காம, சரி இதுல நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அதனால பிரச்சனை வந்துருச்சு அவ்வளவுதானே தவிர அதை தாண்டி நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால நம்ம தொழிலை பண்ண முடியாது. அதனால உங்க வீட்டுல ப்ராப்ளம் இருக்கு, இல்ல வெளியில இருந்து எனக்கு பிரச்சனை பண்றாங்கக்கா, நான் ஒண்ணு சொல்லவே இல்லை சொன்னேன்னு சொல்றாங்க, இல்ல நான் வந்து இந்த விஷயம் வந்து நானா தேவையில்லாம போய் தலையை விட்டுட்டு நானே வந்து சில விஷயத்துல வந்து நான் பிரச்சனையாயிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. நமக்கேன்னு ஒரு நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழிலை பார்க்கவே நமக்கு டைம் பத்தாது.
இதில் நம்ம இன்னொருத்தங்க பிரச்சனையை கேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வர்றது கம்மியாகும். ஏன்னா வீட்டில இருந்து நம்ம தைக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னா, வீட்டில் ஏதாவது சண்டை அப்படின்னா நம்மளால தைக்க முடியாது. இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கிறது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெளியில போய் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வீட்டில் சண்டை நடக்கு அப்படிக்காக வேலைக்கு போகாமையும் இருக்க மாட்டோம். அதே மாதிரி அங்கே போய் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இங்கே நம்ம நாலு சவுத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா பிரச்சனையே யோசிச்சுக்கிட்டு நம்மளா உட்காந்து யோசிப்போம். இதனால தான் அப்படியாச்சா, அதனால தான் அப்படியாச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து மனசு சரியில்லையா, வெளியில் எங்கேயாவது கோயில் போகணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க. இல்லை வந்து மார்க்கெட் ஏதாவது போய் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வந்துட்டு திரும்ப வந்து நீங்கள் உட்காருங்க. கண்டிப்பாக உங்களால் மிஷினில் உட்காந்து தைக்க முடியும். அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. நமக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா அதையே பற்றி யோசிக்காமையும் அந்த நபரையே பற்றி நான் இன்னொருத்தங்கிட்ட பேசி இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட அதை வந்து நான் மூவ் ஆன் பண்ணிட்டு அடுத்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு தொழில் நடக்கும். அதை மட்டும் யோசிங்க. நான் வந்து இது மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன். இது வந்து நான் வந்து என்னோட லைஃப்பில் வந்து கற்றுக்கிட்ட விஷயம். நிறைய விஷயம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையாக ஒன்று கற்றுக் கொடுக்கல, அந்த மாதிரி விஷயம் தான். நான் சில விஷயங்கள்ல வந்து என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து என்னதான் உண்மையாக இருந்தாலும் சரி, நம்ம யாருக்கிட்டேயுமே போய் நம்ம உண்மையாக இருக்கணும்னு சொன்னாலும் சரி, நமக்கு மட்டும் தான் தெரியும் அதில் என்ன தப்பு இருக்குது, எது ரைட் இருக்குன்னு. நம்மக்கிட்ட சஜஷனே கேட்காம நம்மளை தப்புன்னு சொல்கிறவங்க கிட்ட போய் நம்ம ஆர்கியூ பண்ணிக்கிட்டு, இல்லை நான் இது பண்ணவே இல்லை, இல்லை நான் இப்படி தான் பண்ணினேன், நீங்கள் இப்படி எடுத்துக்கிட்டீங்க இப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம டைம் தான் வேஸ்ட்டு. ஏன்னா நம்மளை பற்றி அவங்க தப்பாக தான் புரிஞ்சிருக்காங்க. இவங்க கிட்ட போய் நம்ம உட்காந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம தான் முட்டாள், நம்மளோட டைம் தான் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால நம்ம வேலையை பாருங்க. உங்கள் வீ உங்கள் வீட்டில் இருக்கவங்க, உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் குழந்தைங்க, இவங்களுக்காக தான் நீங்கள் ஒரு தொழில் எடுத்து பண்ணுறீங்க. இதனால ஒரு அமௌண்ட் கிடச்சிது அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நிறைய பண பிரச்சனை இருக்குது, அதை நான் சரி பண்ணதுக்கு தான்க்கா தையல் தொழில் பண்ணுறேன் அப்படின்னா அந்த தொழிலில் ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து பிஸியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த பிஸியாக ஆகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பல பிரச்சனை வராமல் இருக்கும். இன்னொன்று வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும். நம்ம ஏன்னா நமக்கு நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஒரு இடத்த வந்து ரீச் பண்ணணும், இல்லை நம்ம ஃபேமிலி இந்த இடத்த ரீச் பண்ணணும்னு நம்ம யோசிச்சிருப்போம். அதுக்கு ரொம்ப தேவை வந்து நம்மளோட உழைப்பு தான். நம்ம எவ்வளோ உழைப்பு போடுறோமோ அதுக்கு தக்கன இதில் நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அப்படி ஒரு தொழில் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா மற்ற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம வந்து இந்த தொழிலை விட்டுறக்கூடாது. ஏன்னா நமக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி இந்த தொழில் இருக்குது அப்படின்னா உங்களால் சர்வே பண்ண முடியும் இந்த உலகத்தில். அதனால நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், யாருக்கிட்டையும் நிரூபிக்க ட்ரை பண்ணாதீங்க, அது கண்டிப்பாக வேஸ்ட்டு. அனுபவம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதில் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலுக்கு நம்ம உண்மையாக இருந்தோம்னா நல்லா சம்பாதிக்கலாம். இன்னொன்று நம்ம வீட்டுக்கு தேவையான சில விஷயங்கள் வாங்க முடியும், இல்லை நம்ம ஃபேமிலி அடுத்த ஸ்டெப் கொண்டு போக முடியும். இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத காரியத்துக்கு நம்ம நினச்சி வருத்தப்பட்டுட்டு நம்ம லைஃபையும் நம்ம டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம கிடைக்கிற ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் பயன்படுத்திக்கோங்க. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வீட் தெருவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டெய்லர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளை நம்பி ஒரு கஸ்டமர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிங்க. இன்னொன்று, ம தேவையில்லாத விஷயத்துல நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம தொழிலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வருமானமும் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு கிடைக்குது எனக்கு ப்ளவுஸு, நாளைக்கு எனக்கு ஆர்டர் வருமானு எனக்கு தெரியாது. கிடைக்கிற டயத்தை வந்து நான் பயன்படுத்தி சம்பாதிச்சுக்கிட்டா தான் உண்டு. அதனால மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன முடியுமோ, கஸ்டமருக்கு கரெக்டாக டைம் கொடுக்குறோமா, நம்ம கஸ்டமர்கிட்ட அமௌண்ட் வாங்குறோமா, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோமா, இல்லை நமக்கு வந்து ஒரு வேலையும் இல்லை அக்கா எனக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தான் இருந்துச்சு தச்சு கொடுத்துட்டேன் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னா அந்த டைமை ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நமக்கு எப்போ ப்ளவுஸ் வருங்கிறது நமக்கு தெரியாததுனால கிடைக்கிற டயத்தில் ரெஸ்ட் எடுத்து பழகிக்கோங்க. ஏன்னா சில டைம் ரொம்ப உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில டைம் வந்து கம்மியாக இருக்கும். கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திட்டு நம்ம பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். இன்னொன்று நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா உங்களுக்குலாம் பேக் பெயின்லாம் வராதா, கை கால்லாம் வலிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. என்னோட ரொட்டீனாக வந்து எப்படி வந்து நான் வீட்டில் சமையல் பண்ணுறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் ஒரு ரொட்டீன் வேலையாக வச்சுருக்கணும். அதே மாதிரி டெய்லர் பண் த தைக்கிறதையும் நான் ஒரு தொழிலாக பார்க்குறத விட என்னோட டெய்லி ரொட்டீனாக தான் நான் பார்க்குறேன். டெய்லி நான் இந்த ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என் மைண்ட் தாட்டில் இருக்கும். எனக்கு டெய்லி தைக்கிறதுனால ஏன் டெய்லி போட்டு தைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்க கிடையாது. எனக்கு இன்னைக்கு இந்த டார்கெட் இருக்கும், இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸை கொடுக்கணும், இவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் என்னையே வந்து யோசிச்சுக்கிடுவேன். இந்த இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சிடணும், இது இது வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்கல அப்படின்னா பிரச்சனையாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷெட்யூல் போட்டு வச்சிருப்பேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும். காலையில் அதை பார்க்கும்போது ஆஹா இன்னைக்கு நம்ம இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு மிஷினில் உட்காரணும், இப்படி தான் என்னோட மைண்ட் தாட் வந்து போகும். நீங்களுமே வந்து டெய்லி எழுதுகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. என்னென்ன என்னென்ன விஷயம் நடக்குது நம்ம லைஃப்பில், என்னென்ன நான் எவ்வளோ சம்பாதிச்சேன், என்ன எந்த ப்ளவுஸ் தைச்சேன், நீ அக்கா நான் வந்து ஒரு நாளைக்கே ரெண்டு ப்ளவுஸ் தாங்க தைக்கிறேன், இதை போய் எதுக்கு எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. நம்ம பாசிட்டிவாக எனக்கு வரும், ப்ளவுஸ் ஆர்டர் வரும், நானும் நிறைய சம்பாதிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்தாதான் நமக்கு கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். இன்னொன்று, எல்லாருக்குமே ப்ளவுஸ் வராதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு தைக்கிறது ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும், அதனால வராமல் இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னா பக்கத்து ஏரியால நிறைய பேர் தைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம புதுசாக இப்போ தான் இன்ட்ரோ ஆயிருப்போம், அப்போ வந்து கொஞ்சம் லேட் ஆகிறது நியாயமான விஷயம்தான். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமா பிக்கப் ஆகும் அவங்க ஏரியாவை பொறுத்து, ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக எனக்கு ப்ளவுஸே வராது, நான் டெய்லரே கிடையாது அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு வந்து வீட்டில இருந்து தைக்கிறதுக்கு பதிலாக நீங்க ஒரு கடையில உட்காந்து தைச்சி உங்களோட வ உங்களோட தையல்லே வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா நான் தைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தொழிலை தெரிஞ்சுட்டு நம்ம சும்மா தான் இருக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. வீட்டில் ப்ளவுஸ் வரலையா நம்ம ஒரு கடையில போய் தைக்க ஆரம்பிக்கலாம், பீஸ் ரேட்டுக்கு தைக்கலாம், இல்லை வந்து மாதம் சம்பளத்துக்கு கூட தைக்கலாம், நமக்கு வருமானம் தான். அதனால நீங்க வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் வரும். ஆனா நீங்க தைக்கிறது வெளியில தெரியணும். இன்னொன்னு உங்க தையல் மத்தவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இன்னொருத்தங்க ஒருத்தங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வரும். வராது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஸ்டார்டிங்லலாம் எனக்கெலாம் வந்து மாதத்துக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் வந்தாலே பெரிய விஷயம் அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி நான் இவ்வளோ ப்ளவுஸ் தைப்பேன் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது. அப்போ நான் அப்போ யோசிப்பேன், என்னால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிடுவேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய வருமானம் வேற. ஏன்னா நம்ம நம்ம வந்து இந்த தொழிலில் இருக்கிறோம், கண்டினியூஸாக தைச்சிட்டு இருக்கோம், ஒரு கேப் விடாமல் நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம முயற்சிக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்கள் தைரியமாக வந்து என்னால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, இப்போ தான்க்கா நான் தையல் தொழில் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கேன், ஒரு வருஷம் ஆகுது, எனக்கு முன்னாடி வந்து இந்த தெருவில் ஒருத்தங்க தைச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ப்ளவுஸ் நிறைய வருது, எனக்கு வரல அப்படின்னு யோசிக்காதீங்க. அவங்களோட உழைப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு முன்னாடியே அவங்க தையல் தொழில் பழகி அவங்க தைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு அஞ்சு வருஷமாவது அதிகமாக தான் இருக்கும். அப்போ அவ்வளோ கஸ்டமரையும் அவங்க ட்ர அவங்க அவங்க உண்மையாக இருக்க போய் தான் அந்த கஸ்டமர் வந்து அவங்க கிட்ட திரும்ப திரும்ப கொண்டாந்து கொடுக்கறது. அதனால அதை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் யோசிக்கணும். ஒரு கஸ்டமர் வந்து உங்களை நம்புறாங்க, அந்த பொண்ணு யா எப்போ கொடுத்தாலும் தச்சு கொடுப்பா, ஏன் கரெக்டாக தச்சிருவா அப்படிங்கிறத நம்பிக்கை மட்டும் வந்துருச்சு அப்படின்னா உங்களை கீழே இறக்கவே முடியாது யாராலையும். அதனால ஒரு கஸ்டமர் வந்தாலும் அந்த கஸ்டமருக்கு நான் கரெக்டாக தச்சு கொடுக்கணும், டைமிங்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும், உங்களால் கண்டிப்பாக வந்து இந்த தொழிலில் மேலே வர முடியும். ஒரு சிலருக்கு இந்த தொழிலை வந்து தொழிலை வந்து இவ்வளோ ரூபாய்லாம் சம்பாதிக்க முடியுமாக்கா, இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக முடியும். இதில் வந்து ப்ளவுஸ் நிறைய வந்துச்சுன்னா உங்களால் உங்கள் உங்களுக்கு நீங்கள் யோசிக்க முடியாத அளவு கூட வருமானம் சம்பாதிக்கலாம். நம்ம கையில தான் இருக்குது. அதில் உழைப்பு போட நம்ம தயாராக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால நிறைய சம்பாதிக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து டவுட்டுமே இருக்குது, இந்த தொழில வந்து இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியுமாக்கா அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக முடியும். டெய்லி நம்ம வேலையை பார்த்தா தான் நம்மளால தைக்க முடியும். இப்போ ஒரு வெளியில போய் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் மாதம் பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்னா அவங்க எவ்வளோ வேலை வாங்குறாங்க, அதே மாதிரி இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வேலையும் நம்ம பண்ணால் மட்டும்தான் மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வீட்லேருந்தே உங்களால் சம்பாதிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் இப்போ தான் தைக்கணும், இந்த டைம் தைக்கக்கூடாது, இந்த டைம் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு க ரொம்ப உடம்பு சரியில்லை, இல்லை வந்து எனக்கு டயர்டாக இருக்குக்கா அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் தூங்கி எழுந்திரிச்சிட்டு கூட திரும்ப தைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால இப்படி ஒரு தொழில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற எந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் யோசிக்காம உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா கஸ்டமர் வந்து கொடுக்கலாம் செய்கிறாங்கக்கா, ஆனால் ஒரு சில கஸ்டமர் வந்து என்னை ஹார்ஸாக பேசுகிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீலாம் ஒரு டெய்லரானலாம் ஒரு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா இது இதெல்லாம் வந்து கடந்து தான் எல்லா டெய்லர்ஸும் வந்திருப்பாங்க. என்னையுமே வந்து கேட்டவங்க இருக்காங்க, என் துணியெல்லாம் வம்பாக்கிட்ட நீலாம் ஒரு டெய்லராக உன்னை நம்பி போய் ப்ளவுஸை கொடுத்தனே அப்படின்னு சொன்ன காலம்லாம் இருக்குது. இன்னைக்கு அதே கஸ்டமர் என்கிட்ட வந்து தைக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால எப் நம்ம வந்து கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன தப்பு நடக்கிறது வந்து சாதாரணம் தான். அவங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியும். ஏன்னா அவங்க வந்து ரூபா கொடுத்து தைக்கிறாங்க, அந்த கிளாத்தை காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அதனால போக போக நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நம்ம சரி பண்ண கற்றுக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து பிரச்சனை. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து நம்ம திட்டுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. நம்ம கரெக்டாக வேலை பார்த்து கொடுக்கோம் அப்படின்னா எந்த கஸ்டமரும் திட்டலாம் மாட்டாங்க.
ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணுங்கிற விஷயத்தையுமே கற்றுக்கோங்க. தைக்கிறது பழகுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க, ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கவும் கண்டிப்பாக நம்ம கற்றுக்கணும். அப்போனா மட்டும்தான் அந்த தொழிலை சர்வே ஆக முடியும். நிறைய பேருக்கு வந்து தைக்க தெரியும், ஆனால் இந்த இடத்துல எனக்கு மிஸ்டேக்குன்னு சொன்னாங்கன்னா எனக்கு அதை சரி பண்ண தெரிலக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதையுமே கண்டிப்பாக கற்றுக்கணும். அது கற்றுக்கிட்டாதான் உங்களால் இதில் சர்வே ஆக முடியும். எல்லாருக்குமே சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். இப்போ எனக்கு வந்து ஒரு சுருக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா சரிக்கா நான் கொடுங்க பிரிச்சுட்டு நான் தச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கி அதை பிரித்து திரும்பவும் தச்சு கொடுத்துருக்கேன். அப்படி நீங்கள் வந்து பிரித்து தச்சு கொடுக்கவும் ரெடியாக இருக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு கற்றுக்க முடியும். அப்போ இன்னொரு தடவை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த தப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம். இப்படி தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்க முடியும். அதனால தப்பு பண்ணுறோம், நான் தப்பு பண்ணுறேன்க்கா, தப்பாக தைக்கிறேன் அப்படிங்கிறலாம் யோசிக்காதீங்க. அதுலேருந்து நிறைய விஷயம் நம்மளால கற்றுக்க முடியும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, கை வந்து அஞ்சு இன்ச்சு வைக்கும் போது நான் ஒரு அஞ்சரை இன்ச்சு வந்து ஆம்கோல் வைக்கிறேன் அப்படின்னா ஒரு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு கேட்குறாங்கக்கா கையோட ஹைட்டை. அப்போ நான் எத்தனை இன்ச்சு ஆம்கோல் கூட்டணுமா குறைக்கணும் கூட்டணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஆமாம், கண்டிப்பாக கூட்டணும். ஒரு ஹாஃப் இன்ச்சு கூட்டினாதான் உங்களுக்கு கை உள்ளே போய் கரெக்டாக ஆம்கோல் வந்து ஃபிட் ஆகி நிற்கும். அதனால நீங்கள் வந்து கையோட ஹேண்டோட லென்த்து வந்து கூட கூட ஆம்கோல் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கூட்டி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, லைனிங் வந்து நீங்கள் வந்து தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஒரு சில லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாகவே எடுத்துகிட்டு வருவாங்க கஸ்டமர். அந்த அதுவுமே சரி, இல்லை என்கிட்ட யூஸ் பண்ணுற கிளாத்துமே வந்து நம்ம கண்டிப்பாக முக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலர் கேட்டாங்கன்னா தான் நான் வந்து தண்ணியில் முக்குவேன், மற்றபடிக்கு நார்மலாக தான் தைப்பேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.